பயம் பயம்.
உனக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு எங்க அப்பா தான் மிஸ் ரொம்ப பிடிக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Jas surprise டெலிவரிலேருந்து நாம் இப்போ துறைநிலாவன் என்ற இடத்துக்கு தான் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். என்ன ஸ்பெஷல்னு சொன்னால், ஒரு கேர்ள் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. அவங்களுக்காக அவங்களோட அப்பா நிறைய கிஃப்ட்லாம் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ண சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் கொடுக்கும்போது அவரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி வாங்க போய் பார்க்கலாம்.
அவ என் மகாராணி, அவ என் தேவதை, அவ என் உசுரு, அவ என் குலசாமி. எனக்கு அவ்வளோ பிடிக்கும்.
வெளிநண்டா நீங்களா? என்ன ஸ்பெஷல் உங்களுக்கு? பர்த்டேவா? எத்தனையாவது பர்த்டே?
எட்டாவது.
ஆ, நாங்கள் Jas surprise டெலிவரிலேருந்து வாரோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
யார் அனுப்பியிருப்பாங்க சர்ப்ரைஸ் அவங்களுக்கு? தெரியாதா? நீங்கள் தானே கண்டுபிடிக்கணும். நீங்கள் தானே பர்த்டே கேர்ள். பயமா இருக்கா மிக்கியை பார்த்து? இல்லையா? பக்கத்தில் வாங்களேன்.
இல்லை.
சரி, ஓகே. யார் அனுப்பியிருப்பாங்க? உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆள் சொல்லுங்க பாப்போம்.
அப்பா.
அப்பா? அப்பா எங்கே இருக்காரு?
வெளிநாட்டுல.
வெளிநாட்டிலேருந்து வரலையே உங்களுக்கு. அதோட ஒரு கேர்ள் இருந்து அனுப்பியிருக்காங்க உங்களுக்கு. யாரா இருக்கும் தெரியாதா? ஒரு கிஃப்டாக பார்த்து சொல்லுங்க, சரியா? சரி, உங்களுக்கு சாக்லேட் பாஸ்கெட் வந்திருக்கு, வாங்கிடுங்க.
Thank you.
Chocolate பிடிக்குமா? எந்த அளவு பிடிக்கும் சாக்லேட்?
நிறைய பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்குமானே. அப்போ யார் அனுப்பியிருப்பாங்க? உங்களுக்கு சாக்லேட் பிடிக்குமென்று தெரிஞ்ச ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்கு. சரி, இன்னொரு சாக்லேட் பாஸ்கெட் வந்திருக்கு, வாங்கிடுங்க.
Thank you.
பிடிச்சிருக்கா சாக்லேட் எல்லாம்? எல்லாமே பிடிச்சிருக்குன்றீங்க. ஆளை சொல்லலை இன்னும். உள்ள என்ன இருக்குமென்னு நினைக்கிறீங்க? தெரியலையா? பிரிச்சு பாருங்க.
எங்க அப்பான்னா எனக்கு உயிர்.
பாருங்க, அதுல யார் யார் போட்டோ இருக்குன்னு பாத்தீங்களா? யார் யார் இருக்காங்க அதுல?
நான்.
நீங்க மட்டும்தானா? என்ன போட்டு இருக்கு அதுல? ஹாப்பி பர்த்டே அவங்களோட பேர் போட்டிருக்குன்னு. அப்ப யாரு செய்திருப்பாங்க இப்படி எல்லாம்? என்ன சிரிக்கிறீங்க? யாருன்னு சொல்லுங்களேன் பாப்போம்.
அப்பா.
அப்பா மட்டும்தான் சொல்றீங்க, அப்பா செய்யல உங்களுக்கு.
அண்ணா.
அண்ணாவா? அண்ணா அங்க இருக்காரு. இந்த அண்ணாட்ட கேளுங்க, செஞ்சீங்களாண்டு.
செஞ்சியா?
இல்ல, அண்ணா செய்யல உங்களுக்கு. கஷ்டமா இருக்கா கண்டுபிடிக்கிற? சரி, அடுத்த கிஃப்டை பார்ப்போம். சரி, உள்ள கிஃப்ட் ஒன்று இருக்கு, எடுத்து பாருங்க பார்ப்போம்.
என்ன வந்திருக்கு உள்ள?
கப்.
கப் வந்திருக்கு. கப்பில் யார் ஃபோட்டோ இருக்கு?
ரெண்டு.
உங்களோட தானே? அதில் உங்களோட பேர் தான் போட்டிருக்கேனே. அப்பாவையும் அண்ணாவையும் மட்டும்தானே பிடிக்கும் உங்களுக்கு?
அம்மா.
அம்மாவா? ஏ அம்மா இப்போ தான் சொல்கிறீங்க, நேரத்தோட சொல்லல. அம்மா செய்திருப்பாங்களா சூரா?
சரியா.
தெரியாதா? சரி, என்ன ஒரு கிஃப்ட் வந்திருக்கு அதையும் பாருங்க. இதில் யார் ஃபோட்டோ இருக்கு முல்ல?
சரியா.
தெரியாதா? சரி விரிங்க பாப்போம்.
உயிரினில் கலந்த என் தாயே தங்கம் தங்கம்.
யார் இருக்கா அதுக்குள்ள?
நான்.
அதுக்குள்ளே நீங்கள் தானே. சரி ஓகே, உங்களை அவ்வளோ அவங்களுக்கு கிஃப்ட் வந்திருக்கு. லாஸ்ட்டாக இப்போ யாரை சொல்கிறீங்க?
பெரியம்மா.
பெரியம்மாவா? லாஸ்ட்டாக இப்போ பெரியம்மாவை தானே சொல்கிறீங்க எவ்வளோ செய்திருப்பாங்கண்டு? ஆ, நாங்கள் சொல்லுவேன் யார் செய்தண்ட உங்களுக்கு. அவங்களோட பர்த்டேக்கு வந்து எல்லா கிஃப்ட்டும் சர்ப்ரைஸ் அனுப்புனது வந்து உங்களோட அப்பா தான். அப்பா எங்கே இருக்காரு?
வெளிநாடு.
ஆ, அப்பாவுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
Thank you.
சரி, நாங்கள் எங்களோட Jas surprise சார்பாக நீங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you.
பூவுக்கு பிறந்த நாள், உன்னா கண்ணி மறந்த நாள், வயசு பொண்ணு வாழ வாழ்த்துவதே இங்கிலீஷ் ஆளு கல கலரா மெழுகுவத்தி ஏத்துவேன், உன் காதுக்குள்ளே ரகசியமா வாழ்த்துவேன். கல கலரா மெழுகுவத்தி ஏத்துவேன், உன் காதுக்குள்ளே ரகசியமா வாழ்த்துவேன்.
ஏ வந்துட்டாப்ல வந்துட்டாப்ல.
மாமதுர அண்ணக்கொடி வாமதினி அண்ணரடி மருத மெச்சும் அண்ணக்கொடி வாமதினி நல்லா கொத்து அடி.
Pot, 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 pot.
ஏய்.